பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒளிச்சேர்க்கை போது ஹைட்ரலா தாவரங்கள் ஆக்சிஜனை வெளியிடுகிறது. அதாவது சோதனை மூலம் செய்து பார்க்கக்கூடிய புனல் ஆய்வு எக்ஸ்பிரிமெண்ட்டு. அதுக்கு தேவையான பொருளுங்க வச்சிருக்கு. இதுதான் வந்து ஹைட்ரலா தாவரம்னு சொல்லக்கூடியது. நீர்நிலைகளை வந்து அதிகமாக கிடைக்கக்கூடிய ஏரி, குளம், குட்டைகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய இந்த செடி இப்போ நீர் நிரம்பி இருப்பதனால நிறைய நமக்கு கிடைச்சிருக்கு. இது ஹைட்ரலா தாவரம். இந்த தாவரத்தை வந்து என்ன பண்ண போகிறோம்னாக்கா தண்டை வந்து சிறு சிறு பகுதியாக கட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு தாவரத்தை எடுத்துன்னா தண்டு பகுதியை வந்து இப்படி வச்சு அழகாக அப்படி கட் பண்ணிக்கிறோம். சின்ன சின்ன பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுக்கிறோம். நிறைய பகுதிகள் அது மாதிரி தண்டு பகுதியில் வந்து கரெக்டாக கட் பண்ணி வச்சுக்கிறோம். நமக்கு தேவையான அளவுக்கு இதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கிறோம். நிறைய தாவரத்தை எடுத்து ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரி தண்டு பகுதியை எடுத்து என்ன பண்ண போகிறோம்னாக்கா அழகாக வச்சு கரெக்டாக அப்படி கட் பண்ணிக்கிறேன். நிறைய பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். இல்லாட்டி கட் பண்ணி இருக்குது. ஆனால் இந்த பகுதியில் இந்த பைப் மாதிரி இருக்குது. இது வழியாக தான் ஆக்சிஜன் அதிகமாக ரிலீஸ் ஆகி வெளியே வரும். அது நம்ம பார்க்கறதுக்கு நல்லா தெளிவாக தெரியும். இந்த மாதிரி நிறைய பீசஸ் நான் எடுத்து கட் பண்ணி வச்சுக்கிறேன். போதுமான அளவு நான் எடுத்துக்கிறேன். நிறைய இருக்குது, நான் போதுமான அளவு எடுத்துக்கிட்டு இந்த புனல் எடுத்துக்கிறோம். புனலுக்குள்ளே இந்த தண்டு பகுதி மேல் பகுதி இருக்கிற மாதிரி வைக்கிற மாதிரி இந்த மாதிரி நிறைய கட் பண்ணுறதெல்லாம் மேக்ஸிமம் இதில் வச்சுக்கிறேன். எல்லாமே மேல் நோக்கி இருக்கிற மாதிரி இதை வச்சுட்டு இந்த பீக்கருக்குள்ளே தலைக்கீழாக அப்படியே கவுத்து வைக்கிறேன். அப்படி பாருங்க, இந்த மாதிரி வச்சுட்டேன். இப்போ தண்ணி போதுமான அளவுக்கு நான் தண்ணி எடுத்துக்கிறேன்.
இது நல்லா சென்டர் பிளேஸில் இருக்கிற மாதிரி மையப்பகுதியில் இருக்கிற மாதிரி வச்சிட்டோம். இது வந்து ஒரு சோதனை குழாய், பெரிய டெஸ்ட் டியூப் இது. இதை ஃபஸ்ட்டு வந்து எப்படி ஃபிட் பண்ணுறேன்னு பாருங்கள். இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி முழுசாக நிரப்பி வச்சுக்கிறேன். முழுசாக வச்சுக்கிட்டு இந்த வாய்ப்பகுதியை எளிமையாக மூடிட்டு தண்ணிக்குள்ளே விட்டுட்டேன். இப்போ தண்ணி வெளியே வராது. கரெக்டாக தூக்கி அந்த சோதனை குழாய், இந்த சோதனை குழாயுடைய வாய்ப்பகுதியை வந்து டெஸ்ட் அந்த ஃபுனலுக்குள்ளே வைக்கிற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிடுறேன். இப்போ இந்த அமைப்பு வச்சாச்சு. பாருங்கள், தண்ணி சோதனை குழாய் முழுக்க தண்ணி இருக்குது, பீக்கர்லேயும் தண்ணி இருக்குது. நான் தேவையான அளவு தண்ணி என்ன பண்ணி இதில் ரிலீஸ் பண்ணிக்கிறேன். எனக்கு போதுமான அளவு தண்ணி எடுத்துக்கிட்டேன், அவ்வளோதான். இப்போ இந்த அமைப்பை கொண்டு வந்து என்ன பண்ணணும்னாக்கா சூரிய வெயிலில் வைக்கணும். சூரிய வெயிலில் வைக்கும்போது காற்று குமிழ்கள் வெளியே வர்றதை பார்க்கலாம். வந்து சூரிய வெயிலில் வச்சுருக்கிறோம். கொஞ்சம் நேரம் பொறுத்து பார்த்தோம்னாக்கா இது வந்து சில மணி நேரங்கள் எடுத்துக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் இது ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளேயே இந்த அமைப்பு என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள், காற்று குமிழ்கள் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. குமிழ் அப்படியே மேல் நோக்கி நகர்கிறது. ஒரு ஒரு குமிழாக மேலே போகுதுங்க. ஒரு ஒரு குமிழாக மேலே போகுது. காற்று குமிழ் நிறைய உருவாகிருக்கு, நிறைய மேலே போயிட்டே இருக்குது. அப்படியே சிறுசாக பார்க்கும்போது தெரியுது. குமிழ் தொடர்ச்சியாக போகுது பாருங்கள். கண்டினியூ போயிட்டே இருக்குது காற்று குமிழ்.
உட்கார். இப்போ உங்க கிளாஸ்லயே ஃபர்ஸ்ட் மார்க் யாரு? செகண்ட் மார்க் யாரு? Third, fourth, fifth, sixth, seventh, eighth, அஞ்சாயிடுச்சா? பாய்ஸ்ல எதுவும் வேணுமாடா? டேய், பாய்ஸ் எல்லாம் மறந்து போயிடுவாங்க.
காற்று குமிழ் தொடர்ச்சியாக போய் கொண்டிருக்கு பாரு. சிறப்பாக பார்க்க நல்லா தெளிவாக தெரியுது. மேலே வந்து நீர் மட்டம் குறைஞ்சிருக்கு இந்த இடத்துல.
சரி, நீ ஜெயிச்சாதான் கேம். ஜெயிச்சு அடுத்து யாரு? செட்டு பையன் நாலு எட்டாவது ரேங்க் யாரு? எயித்து ரேங்க் யாரா? எயித்தா?
Ninth tenth.